அனைவருக்கும் வணக்கம். ஓகே, நான் வர்ஷா ரெட்டி, டத்தோ வர்ஷா ரெட்டி பேசுகிறேன். ஓகே, நம்ம வந்து இப்போ kattagaram அம்மா கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம கீதா, கீதான்றது வந்து எங்கள் வீட்டு பிள்ளை, மலேசியாவில் ஜேஆர் கலைவாணி அம்மா வீட்டு பிள்ளை. அவங்க அவங்கள தேடி இப்போ நம்ம அங்கே வந்திருக்கோம். கோயில் வந்து ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ளே வந்து ஒரு தனி மரமாக ஒரு பெண்ணா நின்று இந்த காட்டை வந்து அழிச்சு ஒரு கோட்டையே அமைச்சு வச்சிருக்காங்க. இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் இத்தனை நாளாக வந்து வீடியோ காலில் தான் பேசுவோம், ரொம்ப வருஷமா வீடியோ காலில் தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் எங்களுக்கு அந்த தருணம் கிடைச்சிச்சு. அங்கேருந்து வந்து நாங்கள் குடும்பமாக வந்து பார்த்துட்டு போனோம். பார்த்துட்டு போகலாம், பத்திரிக்கை கொடுத்துட்டு போகலாம், வந்து பத்திரிக்கைக்கு நம்ம அடிக்கல் நாட்டு விழாக்கு வர சொல்லலான்ட்டுன்னு கீதாவை தேடி வந்தோம். வந்தோடனே நாங்களே மெய் சிலிர்த்து போயிட்டோம். இந்த கோயிலை பார்த்தோன்னே ஒவ்வொரு சிலைகளும் அற்புதமாக செஞ்சு வச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. என்னைக்குமே வந்து கீதா வந்து இன்னும் மேலும் மேலே வளர எங்களோட வாழ்த்துக்கள். கீதாக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் மலேசியால இருந்து நாங்க குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
ஆ, நாங்க பேசுறோம்.
இல்ல இல்ல நான் பேசுறேன்.
ஆசீர்வாதம் சொல்லுங்க.
வேணாம் வேணாம்.
வேணாம், சும்மா வணக்கம்.
அதான் வருஷா சொல்லிட்டாங்க.
பட் ஆசீர்வாதம் சொல்லுங்க.
ஆசீர்வாதம்
என்னைக்குமே
ஆசீர்வாதம் என்னைக்குமே எல்லாம் நல்லா இருக்கணும்.
எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம்.
இன்னும் நீ மேலும் மேலும் உயர்ந்து வளர்ந்து வரணும். நாங்க மறுபடியும் மறுபடியும் வரணும் உன்னை பார்க்க.
எங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். எங்களோட ஆசீர்வாதம்.
எங்க வீட்டு பிள்ளை நீ.
அப்பா ரெண்டு வார்த்தை பேசுறேன் செல்ல பொண்ணு.
ஹரி ஓம் ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர. சுவாமிஜி பேசுகிறேன். ஸ்ரீ திருவண்ணாமலை தேவஸ்தானம், பண்டார் புச்சாலம், ஸ்ரீநகர் மாநிலம், மலேசியா. இந்த கீதான்றது வந்து ஒரு சகாப்தம், ஒரு சாதாரண ஒரு பெண்மணி கிடையாது. அதாவது ஒரு ஆலயம் அமைப்பது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது ஆகமத்திலையும் போட்டிருக்கு, வேதத்திலையும் போட்டிருக்கு. இந்த கலியுகத்துல ஒரு ஆலயம் அமைப்பதற்கு எத்தனையோ தபஸ் பண்ண வேண்டும். அந்த தவமெல்லாம் தவமாய் சேர்ந்து உருவானது தான் இந்த கீதா. ஒரு பெண்மணியா இருந்து கொண்டு இந்த காட்டாகரம் அப்படின்னு சொல்லி இந்த காட்டாகராம்ன்ற இந்த ஒரு கிராமத்தை இந்த உலகத்துக்கு வெளிச்சமா கொண்டு வந்ததே யாருன்னா இந்த கீதா தான். இந்த கீதா இந்த காட்டாகரம்னு ஒரு கிராமத்து உலகத்துக்கே எதுவும் தெரியாம ஏதோ ஒரு தீவு மாதிரி இருந்து எல்லாரும் போயிருப்பாங்க. இன்னைக்கு வந்து இந்த கீதா இருந்ததுனால தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் யூடியூப்பை தட்டுனாலும் சரி, ஃபேஸ்புக், டிக்டாக் எது தட்டினாலும் சரி, இந்த காட்டாகராமை பத்தி புகழ்ந்து எல்லாரும் பேசுறாங்க.
அத்திப்பட்டி மாதிரி.
இந்த அங்க ஒரு ஆலயம், அம்பாளுக்கு பேரே காத்தாகரம் ஓம் சக்தி அப்படின்னு அம்பாளுக்கும் அந்த திருநாமத்தை சூடி, அதே போல இந்த ஆலயத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது வெளியிலிருந்து ஆயிரம் பேர் ஆயிரம் பேசலாம், அந்த உள்ள இருந்து செய்கிறவங்களுக்கு தான் அதோடைய வேதனைகளும் வலிகளும் புரியும், தெரியும். அப்ப இந்த ஆலயத்தை உருவாக்குறதுக்கு ஒரு பெண்மணியா இருந்து எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ விஷயங்களை தாண்டி வந்திருக்கணும், எவ்வளோ கல் முள் அதெல்லாம் தாண்டி வந்திருக்கணும், வேதனைகள் சொல் எல்லா எரிச்சொல் எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கணும். இன்னைக்கு தாண்டி வந்து ஒரு சிகரமா நின்று கொண்டு இருக்கிற என்னுடைய மகள், என்னைக்குமே என் மகள் தான் நான் சொல்லுவேன். என் மகள் கீதா ஒரு சாதாரண ஒரு பெண் இல்லை, பராசக்தியோடைய ஒரு அந்த அந்த ஆற்றல் அவளிடத்துல இருக்குது. அதனால இந்த கீதாவுடைய ஆலயம் கீதா செய்யக்கூடிய விஷயம் இன்னும் திருவண்ணாமலையில கூட இன்னொரு மடம் மாதிரி ஒன்று செய்து, ஒரு தியானப்படம் மாதிரி செய்து தினதோறுமே வர்றவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அன்னதானம் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு சாதாரண எல்லாம் வெளியில இருக்கிறவங்க பேசலாம், பேசுறவங்க வந்து ரெண்டு பேருக்கு சோறு வாங்கி கொடுக்கறது கூட முடியாது. ஆனா டெய்லி வந்து இவங்க அன்னதானம் கொடுத்து நிறைய சேவை பண்ணி நிறைய பூஜைகள் பண்ணி எவ்வளோ மக்களுக்கு நல்லது செய்து, நீங்க எல்லாம் வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த காட்டாகரத்துக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ இப்படி ஒரு கிராமத்துக்குள்ளார இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு நம்ம போகிற ஒரு நிலையில இருக்குதே, எவ்வளோ ஒரு ஒரு கிராமமா இருக்குதுன்னு. ஆனா இப்படியாப்பட்ட கிராமத்துல இருந்து இந்த அம்மா வந்து இவ்வளவு விஷயம் பண்ணியிருக்குதுன்னாக்கா இது சாதாரண விஷயம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஆலயத்துக்கு வாங்க, டெய்லி அன்னதானம் கொடுக்குறாங்க. அந்த அன்னதானத்துல நீங்களும் பங்கு கொண்டு இன்னும் உங்களால முடிஞ்ச எவ்வளோ விஷயங்கள் இந்த ஆலயத்துக்கு செய்யலாம். அதான் ஒரு கை தட்டுனா ஓசை வராது, பல கை தட்டினா தான் ஓசை வரும். பல பேரை வந்து செஞ்சீங்கன்னா இவங்க செஞ்சு கொண்டு இருக்கிற இந்த சேவை இன்னும் பெரிய அளவுக்கு செய்வாங்க. இன்னும் நிறைய பேருக்கு நன்மையாக போய் சேரும். எவ்வளோ குழந்தைகளை படிக்க வைக்கலாம், எவ்வளோ குழந்தைகளை வந்து வாழ்க்கையில மேலே கொண்டு வரலாம், எவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம். அதனால நீங்க எல்லாரும் இந்த காட்டாகரம் ஓம் சக்தி அம்மன் கோயிலுக்கு நீங்க கண்டிப்பாக வர வேணும். இந்த கீதா அம்மாவை கண்டிப்பா நீங்க எல்லாம் அவங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை நீங்க கொடுத்து அவங்களோட இருந்து எல்லாரும் செயல்படுங்க. எல்லாரும் செயல்பட்டாதான் நம்ம சனாதன தர்மத்தை காப்பாற்ற முடியும். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர. சொல்லுங்க சாமி.
இருக்கீங்க? எங்க இருக்கீங்க?
நல்லா இருக்கு சாமி. இப்ப காட்டாகரம் ஓம் சக்தி பீடத்துல இருக்கேன். கிருஷ்ணகிரியில கிருஷ்ணகிரியில காட்டாகரம் ஓம் சக்தி பீடத்துல இருக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களே? ஆ,
டெல்லியில இருக்கிறேன்.
டெல்லியில இருக்கீங்களா? எப்ப எப்ப ரிட்டர்ன்?
ஆமா, நான் ரிட்டர்ன் இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும். நீங்க கிளம்பிடுங்க அப்படியே.
அப்படியா? உங்களுக்கு தெரியல காட்டாகரம் ஓம் சக்தி அம்மா தெரியல?
ஆ
தெரியுமா அவங்கள?
யாரு? ஆ ஆ பார்த்துருக்கேன்.
இதோ இருக்கிறாங்க பக்கத்துல, பக்கத்துல இருக்காங்க. பேசுறீங்களா? தரேன். அருணானந்தா சாமி.
ஓ, வணக்கம் ஐயா.
ஹரி ஓம் ஹரி ஓம்மா, வணக்கம் வணக்கம்.
ஆ, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கிறேம்மா, நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா இந்த தருணத்துல உங்களை மீட் பண்ணதுல.
ரொம்ப சந்தோஷம் உங்களையும் பார்த்ததில்ல. நான் உங்களுடைய நிறைய உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் நானு.
அப்படியே. ஓ, சூப்பர் சூப்பர். ம், டெல்லியில இருக்கீங்களா ஐயா?
டெல்லியில இருக்கிறேன் நானு. இப்போ
ஒரு ஒரு விஷயம், இங்க யூடியூப்ல வீடியோ பிடிச்சிட்டு இருக்காங்க. எங்க செல்ல பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவீங்க.
ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எங்க இருந்து பேசுறீங்கன்னு சொல்லிடுங்க ஐயா.
மேல வளர்க மகிழ்ச்சி.
எங்க இருந்து பேசுறீங்கன்னு சொல்லிடுங்க.
அஹ் சுவாமி கருணானந்தா சரஸ்வதி மகாராஜ், தற்போது டெல்லியில இருக்கிறேன். அஹ் சுவாமிஜி ஜெயதர பிரகாஷ் சுவாமிஜி அங்க வந்திருக்கிறாங்க. ஆசீர்வாதங்கள், அவருடைய வாழ்த்துக்களும் அவருடைய கோயில் மென்மேலும் வளர்வதற்கான பரிபூரணமான ஆசீர்வாதங்களும். அவர் உண்மையிலே அவருடைய ஆசைக்கு ஏற்ற அந்த கோயில் வந்து தர அந்த கல்லு வந்து தமிழகத்துல வந்து ஒரு பூஜை பண்ணி, அதுவும் திருவண்ணாமலையார்ல பூஜை பண்ணிட்டு இன்றைய தினம் வந்து இங்க தமிழகத்துல வந்து திரும்பி இங்க இருந்து அதை எடுத்துட்டு போய் மலேசியால பண்ற பெரிய விஷயம். அந்த காலத்துல ராஜாக்கள் பண்ற மாதிரி இப்போ நம்ம சுவாமிஜி அவர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அது எவ்வளவு பெரிய புண்ணியம். அதுவும் பூர்ண ஜென்மத்தினுடைய பாக்கியம் என்ன அப்படின்னா, நம் மூதாதையர்கள் வந்து வாழ்ந்த இடம் மலேசியா, சிங்கப்பூர், மற்ற அண்டை நாடுகள்ல இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா, இதுல வந்து அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் அந்த வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தமிழர்களை அரவணைச்சு மிகப்பெரிய ஒரு கோயில் கட்ட போவது வந்து மகிழ்ச்சியான செய்திதான் அது.
உண்மையா பெருமையா இருக்குங்க ஐயா. அதுதான் இப்ப தஞ்சை கோயில் உருவானதே ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா ஐயா?
ஆமா, அதெல்லாம் நமக்கெல்லாம் அது கொடுப்பனை, அந்த கொடுப்பனை.
தஞ்சை தஞ்சை கோயில் உருவானது இப்ப அதுக்கு ஈடா நிகரா ஆகுற மாதிரி ஐயா அவர்கள் உருவாக்குறாங்கன்றாங்கனாக்கா அது பெரிய விஷயம்.
ஆமா,
ஏன்னா யாருக்குமே அந்த மனசு வராது, நம்ம இங்க வந்து இந்த ஒரு கல் எடுக்கணும், இதை எடுத்துட்டு தான் போய் மலேசியால கட்டணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து அவர் செய்யறாருன்ற போது உண்மையாவே நம்ம எல்லாரும் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணோம் ஐயா.
பூர்ண ஜென்ம அது புண்ணியம், சுவாமிஜியுடைய புண்ணியம் பாக்கியம் அது. அதுவும் அருணாச்சலத்துல வந்து இன்னைக்கு பூஜை பண்ணிருக்கிறாருன்றது ரொம்ப சந்தோஷம்.
ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அது எனக்கு
கண்டிப்பா ஐயா.
எல்லாரும் எல்லாரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து சாமியோடைய கைய கரத்தை ஓங்கி வைக்கணும்.
நிச்சயமா, கண்டிப்பா கண்டிப்பா
அதுக்கான அனுக்கிரகம் அது எல்லாம் அல்ல இறைவன் நமக்கு எல்லாம் கொடுக்கட்டும்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
அவருடைய சந்தோஷமா உங்களையும் சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
நான் திடீர் திடீர்னு நாங்க ரெண்டு பேரும் பேசிப்போம். அதே மாதிரி இன்னைக்கு நான் திடீர்னு போன் பண்ணேன், உங்களை சந்திச்சிருக்கிறேன்.
சரிங்க ஐயா, சரி. நன்றிங்க ஐயா, நன்றி.
சரிங்களா, சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம்.
Jai Jai Shankara Swamiji.
என்னைக்கு புறப்படுறீங்க?
Twenty four flight Swami.
Twenty fourth Chennai வந்தா இது என்னுடைய பிரதர்.
ஆமாம், இங்கே தெரிய பண்றாளே. नमस्ते नमस्ते नमस्ते। आपका नाम क्या है?
My name Manoj Sharma.
O Manoj Sharma.
Delhi Delhi Delhi.
O Delhi Delhi. हमारे आशीर्वाद आशीर्वाद।
Maharaj.